ஒரு தொழில் அதிபராக இருந்து உயர்திரு ஐயா பிரான்சிஸ் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். அவங்களுடைய புதல்வி மேடம் பிளஸி பூமியின் வளர்த்து கொண்டிருக்கின்ற ஆனந்த் அவர்களையும், இந்த தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கின்ற ஐயா உங்க பேரு தங்கப்பன் ஐயா அவர்களையும் நம்ம அறிமுகப்படுத்திக் கொண்டு, ஐயா வணக்கம் ஐயா.
தங்கப்பன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்ப நீங்க பசுமை பூமியை எப்படி பசுமை பூமியோட தொடர்பு கொண்டீங்க?
இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நாங்கள் கடன்கள் இருந்தாலும் நாங்கள் அதை கொடுக்கல. பசுமை பூமியோடைய வீடியோ நான் அடிக்கடி பார்ப்பேன். அவர் இந்த இடத்த துருசிப்பட்டி,
இந்த இடத்தினுடைய அட்ரஸ் ஐயா? துருசிப்பட்டி தாலுக்கா கந்தர்வ
கந்தர்வகோட்டை தாலுக்கா, புதுநகர் தான் கிராமம்.
ஆ மாவட்டம் ஐயா?
வில்லேஜ் விஏஓலாம் புதுநகர். மாவட்டம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம்.
ஓ, இது புதுக்கோட்டை மாவட்டம், ட்ரை ஏரியா.
ஆமாம், நாங்கெல்லாம் தஞ்சாவூர், நாங்கெல்லாம் தஞ்சாவூர், இது புதுக்கோட்டை.
ஆ அடுத்து மேடம், உங்க மண்ணை பொறுத்தளவு இது வந்து ரெட் சாயில்னு சொல்றது மேடம். இது இது ரெட் சாயில், செம்மண் சொல்றது. பொதுவா பொதுவா இந்த மண்ணுக்கு கரையான் தொல்லை ரொம்ப வரும், டெர்மைட்ஸ்.
ஆமாம், கண்டிப்பாக
தண்ணி இன்னைக்கு விட்டு நாளைக்கு வந்தா காஞ்சிரும்.
காஞ்சி போயிடும், காஞ்சி போயிடும்.
புரியுது மேடம்? மூணாவது, இந்த மண்ணுல உப்பு சத்து ரொம்ப கம்மியா இருக்கு, சோடியம் குளோரைடு.
சோடியம்.
தென்னைக்கு சோடியம் குளோரைடு தேவை. கொய்யாவுக்கு கூட உப்பு வேணும், தென்னைக்கு உப்பு சத்து கண்டிப்பா வேணும். கார அமில தன்மைன்னு சொல்லுவோம், உங்களுக்கு தெரியும். நியூட்ரல் செவன், தென்னைக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் இருக்கணும், இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கு. அப்ப முதல் வந்து இந்த மண்ணில் அதே மாதிரி நைட்ரஜன் ரொம்ப டெபிசியன்சி, பொட்டாசு சுத்தமா இல்லை. நல்லா புரிஞ்சிருங்க. பொட்டாஸ், ஏன்னா தென்னைக்கு பொட்டாஸ் சத்து அதிகம் தேவை. எல்லாத்துக்கும் மேல மேடம், ஆர்கானிக்கோ இன்ஆர்கானிக்கோ எந்த விவசாயமா இருந்தாலும் கரிம பொருள் நிறைய இருக்கணும். ஆர்கானிக் கார்பன். ஒரு வளமான மண்ணுல ஆர்கானிக் கார்பன் ஜீரோ பாயிண்ட் ஏழு ஐந்து டு ஒன்னு இருக்கணும். உங்க மண்ணுல ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் இருக்கு. அப்ப உங்க மண்ணுல குப்பை சாணி இதனுடைய அளவு ரொம்ப கம்மியா இருக்கு, இரும்பு சத்து அதிகமா இருக்கு, மீதி எல்லா சத்துக்களும் இந்த மண்ணுல கம்மியா தான் இருக்கு. நல்லா புரிஞ்சிருங்க. அப்ப இந்த மண்ணுல ஒரு மாமரமோ ஒரு கொய்யா செடியோ ஒரு மாதுளையோ ஒரு வாழையோ ஒரு தென்னையோ நல்லா காய்க்கணும்னு சொன்னா இலதலைகள் அல்லது ஆட்டுப்புழுக்க, குப்பை சாணி, எரும சாணி இதெல்லாம் நிறைய கொடுக்கணும். அடுத்து மரத்தை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக களை எடுக்கணும்.
இது எல்லாத்தையும் எடுத்துடணும். ஏன்னா கரையன் உள்ள போயிடும். இதே மாதிரி நல்ல அருவாவை தீட்டி வச்சு நீங்களே பண்ணுனா தங்கப்பன் ஐயாவே, எதுக்கு வெளியில ஆளு? இங்க பாருங்க, இத மாதிரி இங்க பாருங்க, இதை உரிக்க உரிக்க கூடாது. அருவா வச்சு தீட்டி அப்படி பண்ண முடியாட்டு இது இதெல்லாத்தையும் எடுத்து இதெல்லாம் இந்த பாருங்க, இது இது இதுக்கு இதுக்கு மேல எடுக்க கூடாது, இதை மட்டும்தான் எடுக்கணும். எடுத்துக்கிட்டு இங்க பாருங்க, சைடு ஓலையும் லைட்டை கொஞ்சம் விட்டு ஒட்டி வெட்டக்கூடாது, ஒரு இன்ச்சு விட்டு தான் எடுக்கணும். மர மட்டையில காய ஏற்படுத்தக்கூடாது. பாலைய மரம் செத்து போச்சுன்னு சொல்றேன், பாலை விட்டுக்கிட்டு இருக்கான். எங்க மருந்து அடிச்சிங்க போங்க. லீப் ராட்டு வியாதி மூணு வருஷம் வளர்த்து காய்ப்புக்கு வர வேண்டிய நேரத்துல தென்னை மரம் வந்து பூச்சி அடிச்சிச்சு, நோய் இது. இது எதனால வருதுன்னு சொன்னா பைட்டோத்தோரா பான்மியோரான்னு சொல்ற ஒரு பூஞ்சனத்தினால வருது, பங்கஸ் வியாதி. இது இப்ப நான் வராம இருந்திருந்தா இது பட்டிருக்கும். இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் ஐயா கொடுக்கணும்னு சொன்ன ஐயா, காப்பர் ஆக்சி குளோரைடு. ம் இந்த வியாதி வந்ததுக்கு மட்டும் மூணு லிட்டர் தண்ணி மேடம், அதுல காப்பர் ஆக்சி குளோரைடு பத்து கிராம், பிரீஸ் ஒரு மருந்து இருக்கு ஆர்கானிக் பத்து எம்எல், அதோட ஒரு கிலோ சல்பர் உப்பு, இத மூணையும் மூணு லிட்டர் தண்ணீரை ஊத்தி கரைச்சு குருத்தோலியா ஊத்திட்டு திரும்ப அடுத்த மாதம் திரும்ப அடுத்த மாதம் மூணு தடவை ஊத்துனா இந்த மரம் ரெக்கவரி ஆயிரும். இந்த மண்ணுக்கு காண்டாமிருக வண்டு அதிகமா வரும். இந்த தென்னை கண்ணுக்கு
ஆமாம்.
கருப்பு
ம்.
ரைனோசரஸ் பீட்டில், ரெட் ஃபார்ம் வீவிலும் வர வாய்ப்பு இருக்கும். ரெட் ஃபார்ம் வீவில் வராம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் மட்டை இடுக்கு குருத்துல ஒரு கிலோ சல்பர் சால்ட்டு, ஒரு கிலோ மணல், ஒரு நூத்தி முப்பத்தாறு தென்னங்கன்று இருந்தா ஒரு நூத்தி முப்பது கிலோ மணல், நூத்தி நூத்தி முப்பது கிலோ சல்பர் உப்பு, ரெண்டையும் கொட்டி கலந்து ரெண்டு கிலோ வச்சு குருத்து முதல் அடிமட்டை வரைக்கும் போடணும்.
அடிமட்டை வரைக்கும். மட்டை கேப்பில் போடணுங்களா?
மட்டை இடுக்குகள்ல இந்த இடுக்கு இந்த குருத்து உள்ள இது வரைக்கும் போடணும்.
மட்டை இடுக்குகள். ம். ஆமாம். ம்.
ரெண்டு கிலோ ஒரு கிலோ.
ம்.
இதை நீங்க ஒவ்வொரு மாதமும் போட்டா நான் சொல்றேன் சிவப்பு கூன் வந்து வராது.
வராது.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன்.
இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா? திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.